வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 ஜூலை மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதியான புதன் 11ஆம் வீட்டில் இருக்க, 6ஆம் வீட்டில் சனி பகவான், 7ஆம் வீட்டில் ராகு, 8ஆம் வீட்டில் செவ்வாய், 9இல் குரு, 10ஆம் இடத்தில் சுக்கிரன் சூரியன், 11ஆம் வீட்டில் உங்களுடைய ராசி அதிபதி புத பகவான். முதல்ல எடுத்த பிறகு சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக இது அமைஞ்சிருக்கு. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு, அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 9ல் குரு அப்படின்னாலே அவங்களுக்கு ஜாதகத்தில் உச்சத்தை தொற்றிருக்கிற ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கிறது. அதே போல தான் உங்களுக்கும் நல்ல ஒரு லக்கியஸ்ட் மந்த் அப்படின்ட்டே சொல்லலாம். லக்கியஸ்ட் மந்த் மட்டும் இல்லைங்க, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துலேயே 9ல் தான் குரு இருக்கிறான். குருவோட இந்த பெயர்ச்சி மே 1 நடந்ததுலேருந்து உங்களுக்கு நல்ல காலம் ரொம்பவே இருக்குது. இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, குருவோடைய பார்வை, இந்த பூர்வ புண்ணியஸ்தானமானது நேராக 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசி மேலேயே விடுறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. இதுக்கு மேலே ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றதே இல்லை. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் மட்டும் இல்லை, இந்த வருஷம் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா இருக்க போது. எடுத்த காரியங்களில் எல்லாமே வெற்றி தான், லாபம், தொழில், எந்த தொழில் செய்தாலும் சரி ரொம்ப நன்மை அளிக்கக்கூடிய ஒரு லாபத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் 100%ங்க. எதனால் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, குருவோடைய 5ஆம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானம், உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானமானது நேரடியாக குருவின் 9ஆம் பார்வை படுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அனுகூலமான ஒரு இடம் ரொம்பவே நல்லது. குருவுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய 5ஆம் வீடு, குருவின் 5ஆம் பார்வை உங்களுடைய முதல் வீடு. ஸோ இப்படியாக பல விஷயங்களில் குருவுடைய ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக நேரடியாகவே கிடைக்கும். அடுத்ததாக சனி பகவானும் 6ஆம் இடத்தில் இருக்க, உடலில் இருந்த கோளாறுகள் எல்லாமே நீங்கி ரோக நிவர்த்தி அடைவீங்க. எந்த காரியத்திலையும் வெற்றி கிடைக்கும். 7ல் ராகு இருக்க, வெளிநாட்டுக்கு போகணும் முயற்சி பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கோ, விசா எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கோ கண்டிப்பாக அது எல்லாமே சக்ஸஸ் தாங்க. நீங்கள் விசா வேணும்னா விசா கிடச்சிரும். க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா க்ரீன் கார்டு கிடைக்கும். வெளியூருக்கு போகணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதோடைய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தான். மாணவர்களுக்கு குறிப்பாக ஏதாவது எம்எஸ் ஹையர் ஸ்டடீஸ் ஏதாவது பண்ணணும் சொல்லி எங்கே அப்ளை பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்கள் கை மேலேங்க. எந்த காலேஜ் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காலேஜோட சீட்டு உங்கள் கை மேலே வந்து சேரும். ஸோ இப்படிப்பட்ட எல்லா விதமான கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த ஜூலை மாதம் ஒரு மிகுந்த வரப்பிரசாதமான மாதமாக அமைந்திருக்கிறது. செவ்வாயானவர் 8ஆம் வீட்டில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். இந்த வாகனத்தில் அதிக வேகமாக போகாதீங்க, ரொம்ப கட்டுப்பாடாக கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்க. இல்லை வாகனத்தையே தவிர்க்கிறது நல்லது. என்ன காயம், அடிபடுதல் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூச்சு சம்பந்தப்பட்டமான வியாதிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை அணுகி கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவே இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. 11ஆம் வீட்டில் புதன் இருந்து உங்களுடைய குடும்பத்தை நல்லபடியாக நடத்துவர். குடும்பத்தில் மன நிம்மதி, எந்த சண்டை சச்சரவுகளும் இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்திருந்த சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை வலுக்கும். மொத்தத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாதம்ங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.